சற்று முன் வெளியான செய்தி, உருவானது பெஞ்சல் புயல். நாளை ஏழு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட், துறைமுகங்களில் எச்சரிக்கை கூண்டு. இதனை பற்றியான இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, கனமழை தொடர்பான செய்தி மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்திகளுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று பகல் ரெண்டு முப்பது மணிக்கு பெஞ்சல் புயல் உருவாகி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நாளை ஏழு மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பதிமூணு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து பெஞ்சல் புயலாக இன்று பகல் ரெண்டு முப்பது மணிக்கு வலுப்பெற்றது. திரிகோணமலைக்கு வட வடக்கே சுமார் முன்னூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து கிழக்கே இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு கிழக்கே தென்கிழக்கே இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே முந்நூறு தொலைவிலும் மையம் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக புதுவை கடற்கரையை காரைக்காலுக்கு மாமல்லபுரத்துக்கும் இடையே புதுவைக்கு அருகே நாளை மதியம் புயலாக கடக்கக்கூடும். அச்சமயத்தில் காற்று மணிக்கு எழுபதுலேருந்து எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிலான தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயலுக்கு சவுதி அரேபிய நாடு பெஞ்சல் என பெயரிட்டுள்ளது. அதே போல் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்கள் வந்து காரைக்கால் மற்றும் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் வந்து கன முதல் மிக கனமழைக்கு, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடலூர், புதுச்சேரி துறைமுகங்களில் ஏழாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு வந்து ஏற்றப்பட்டுள்ளது. சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி துறைமுகங்களில் ஆறாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டும், நாகை, காரைக்கால் துறைமுக துறைமுகத்தில் வந்து அஞ்சாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டும், பாம்பன், தூத்துக்குடி துறைமுகங்களில் மூணாம் எண் புயல் எச்சரிக்கை வந்து கூண்டு ஏற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. நன்றி, வணக்கம்.